புது மாசம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலே Banking And Finance செக்டர்ஸ்ல என்னென்ன சேஞ்சஸ் வருது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். இப்போ புது வருஷமே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து என்னென்ன விஷயங்கள் மாறப்போகுது, என்னென்ன சேஞ்சஸ் வரப்போகுது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ கிரெடிட் கார்டா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது நார்மல் விஷயங்களை நம்ம மாசம் மாசம் ஒன்று பண்ணிட்டு இருப்போம். அதுல ஏதாவது அவங்க ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அந்த ரூல் நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம மாசம் மாசம் பண்ணக்கூடிய அந்த டிரான்சாக்ஷன்ஸ்ல தேவையில்லாம சில சார்ஜஸோ இல்ல வந்து உயர்த்தப்பட்ட சில விதிகளையோ நம்ம தெரியாம அதை பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த வகையில நமக்கு தெரியாமலே பணம் நம்மள விட்டு போயிட்டு இருக்கும். ஸோ அதை ஸ்டாப் பண்ணணும், இல்ல ஆப்டிமலான வேஸ்ல நீங்க அதை செலவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரூல்ஸ்ல தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ என்னென்ன சேஞ்சஸ் ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். First and the most important change இபிஎஃப்ஓல வரக்கூடிய சேஞ்ச். பென்ஷன் வித்ட்ரா பண்ணக்கூடிய ஒரு இபிஎஃப் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்ல இருந்து நீங்க மணியை வித்ட்ரா பண்ண தேவைப்படும் இல்லையா? மணியை வித்ட்ரா பண்றது வந்து இந்தியாக்குள்ள எந்த பேங்க்ல இருந்து வேணாலும் நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து சேஞ்சஸ் கொண்டு வர போறாங்க. இது வந்து பிக் ரிலீஃபா இருக்கும் ஆக்சுவலா பென்ஷனர்ஸ்க்கு. ஏன்னா ஏதாவது ஒரு பர்டிகுலர் பேங்க்ல தான் அந்த அக்கௌண்ட்டை நம்ம லிங்க் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த பேங்க்ல இருந்து மட்டும்தான் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு இது வரைக்கும் இருந்துச்சு. இதனால பென்ஷன் வித்ட்ரா பண்ற டைம்ல நம்ம சிரமப்பட்டு உங்களுக்கு தூரமா இருக்க பிரான்ச்லயோ இல்ல கஸ்டமர் கேர் வந்து சரியா இல்லாத ஒரு பிரான்ச்லயோ நீங்க வந்து போய் அதை வித்ட்ரா பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்தியாக்குள்ள எந்த பேங்க்ல வேணாலும் நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கன்வீனியன்டான, உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ற ஒரு பேங்க்ல இருந்து நீங்க வித்ட்ரா பண்ண மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சேஞ்சை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேஞ்ச் அமேசான் பிரைம் அக்கௌண்ட்ஸ்ல வரப்போகுது. ஸோ ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து எத்தனை டிவைசஸ்ல நீங்க உங்களுடைய பிரைம் அக்கௌண்ட்ல அட் அ டைம்ல ஸ்ட்ரீம் பண்ணலாம் அப்படிங்கறத சேஞ்ச் கொண்டு வர போறாங்க. ஸோ ஆஸ் ஆஃப் now நீங்க ஒரு அமேசான் பிரைம் யூசரா இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் டிவைசஸ்ல at a time different type of கண்டென்ட்டை நீங்க அஞ்சு வித்தியாசமான டிவைசஸ்ல பாத்துக்கலாம். ஆனா இனிமே ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ரெண்டே ரெண்டு டிவில தான் அட் அ டைம்ல நீங்க ஸ்ட்ரீம் பண்ண முடியும். மூணாவது ஒரு டிவைஸ்ல நீங்க ஸ்ட்ரீம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது அடிஷனல் மெம்பர்ஷிப்போ இல்ல அப்கிரேடோ நீங்க பண்ற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய டிவைசஸ்ல நீங்க பிரைம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சேஞ்சை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிக்கணும். Next important rule is regarding F Ds. எஃப்டிஸ் சொல்லும் போது பேங்க்ல நம்ம போடுற எஃப்டிஸ் கிடையாது, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதாவது என்பிஎஃப்சிஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேங்க் அல்லாத ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல எஃப்டி நீங்க சப்போஸ் போடுற பழக்கம் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த எஃப்டியை நெறிமுறைப்படுத்துறதுக்கு ஆர்பிஐல இருந்து சில ரூல்ஸ் சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுனால நம்ம ஸ்பெசிஃபிக்கா எதுவும் செய்ய தேவையில்லை. பட் என்பிஎஃப்சிஸ் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அதனால நம்ம போடுற எஃப்டிஸ்க்கு பாதுகாப்பு கூடும். என்ன அப்படின்னா எவ்வளவு வந்து எப்படி வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து அவங்க எஃப்டிஸ் கலெக்ட் பண்றாங்க, அந்த லிக்விட் அசட்டை எவ்வளவு பாதுகாப்பா அவங்க மெயின்டைன் பண்றாங்க, அண்ட் எஃப்டிஸ்க்கு அகேன்ஸ்டா இன்சூரன்ஸ் எப்படி எடுத்து வைக்கிறாங்க, இதை பத்தி நிறைய ரூல்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. So non banking financial institutions வழியாவும் நீங்க இனிமேட்டு வந்து எஃப்டிஸ் போட்டீங்க அப்படின்னா எஃப்டிஸ் கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்போட இருக்கும் அப்படிங்கிறது இதுல நம்ம புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு change U P I one two three pay. அதாவது பட்டன் போன்ஸ் வச்சிருக்காங்க இல்லையா, ஸ்மார்ட் போன்ஸ் இல்லாத போன்ஸ் வச்சிருக்கவங்களும் யூபிஐ மூலியமா பே பண்ணலாம். அதுக்காக இருக்கக்கூடிய சேவை தான் U P I one two three pay. இதை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா பிரத்யேகமா ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. So U P I one two three பேல ரொம்ப வந்து கம்மியாக தான் முன்னாடி உச்சவரம்பு வச்சிருந்தாங்க. ரொம்ப முன்னாடி இது டூ தௌசண்ட் ருபீஸா இருந்துச்சு. அதுக்கு அது five thousand rupees per transaction வந்து பண்ணலாம், அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமான டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உச்சவரம்பு நிர்ணயிச்சிருந்தாங்க. இனிமேட்டு ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து அந்த உச்சவரம்பை டென் தௌசண்டா மாத்த போறாங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க உங்களுடைய U P I one two three pay use பண்ணி இப்போ டிரான்சாக்ஷன் நீங்க பண்ணிக்கலாம், which is a very good news. Next new இயர்ல இருந்து, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து கார் பிரைசஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா நிறைய கார் கம்பெனிஸ் லைக் ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா நிறைய car companies like Maruti Suzuki, Hyundai, Mahindra, Honda, Mercedes Benz, Audi and including B M W, இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய கார் பிரைசஸை இப்போ இருக்கிற பிரைஸோட த்ரீ பர்சன்ட் வரைக்கும் அதிகப்படுத்த போறாங்க. இதுக்கு வந்து காரணம் அவங்க மேனுஃபேக்சரிங் சைட்ல அவங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் அதிகமாகுது, அதனால அதை ஆஃப்செட் பண்றதுக்காக த்ரீ பர்சன்ட் வரைக்கும் காரோட பிரைசஸை இன்க்ரீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்க சப்போஸ் கார் வாங்கலாம், ஆனா சீக்கிரத்துல வாங்க போறீங்க அப்படின்னா நியூ இயர்ல நீங்க கொஞ்சம் அதுக்கு அதிகமா ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். Last but not the least, L P G cylinder. So L P G சிலிண்டரோட price வந்து ஒவ்வொரு மாசத்தோட ஸ்டார்டிங்லயும் ஏத்திடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான பதட்டம் நமக்கு இருக்கும். லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸா ஹவுஸ் ஹோல்டுக்கு யூஸ் பண்ற எல்பிஜி சிலிண்டர்ஸோட பிரைசஸ் வந்து ஏற்றப்படலை, which is good news, ஒரு ஆறுதலான விஷயம் தான். ஆனா இப்போ வந்து டாலருடைய மதிப்பு ரொம்ப அதிகமா ஏறி போயிருச்சு அப்படிங்கறனால கச்சா விலையோட பிரைஸும் அதிகமா இருக்கிறனால ஒருவேளை ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏதாவது சிலிண்டர்ல மாற்றம் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. By the way, over the few months commercial சிலிண்டரோட prices ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதனால டொமஸ்டிக் சிலிண்டரோட பிரைஸ் ஏறுமா ஏறாதா அப்படிங்கறத ஃபிங்கர்ஸ் கிராஸ்டா தான் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் தான் ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து வரக்கூடிய பேங்கிங், ஃபினான்ஸ் அண்ட் நம்ம பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்வால்வ் ஆயிருக்க விஷயங்களுக்கு வரக்கூடிய சில சேஞ்சஸ். இது இல்லாம வேற ஏதாவது சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதை பத்தி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Hope this helps. இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then, it's bye from Jane. நன்றி, வணக்கம்.